வயிற்று புண்களை ஆற்றுவது வந்து தேங்காய் பால் வந்து அவ்வளவு சிறப்பான ஒரு உணவு. உடலை குளிர்ப்பிச்சு வயிற்று புண்களை ஆற்றக்கூடிய ஒரு மிகச்சிறந்த உணவு. தேங்காய் பாலுக்கு மட்டும்தான் குடல்ல புண்களை ஆற்றக்கூடிய பெரும் ஆற்றல் வந்து மணத்தக்காளி கீரையை தாண்டி இருக்கக்கூடிய ஒரே பொருள் தேங்காய் பால் மட்டும்தான். தொடர்ந்து தேங்காய் பாலை வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் உணவோடு சேர்த்து எடுத்துக்கொண்டு வந்தோம்னா நிச்சயமாக படிப்படியாக விடுதலை கிடைக்கும். அப்படி ஒரு மருந்தாக, ஒரு அவிழ்தமாக நம் வாழ்வியலோடு என்றைக்கும் இருக்க வேண்டிய ஒரு பொருள் வந்து தேங்காய். அதை விட்டுட்டு நம்ம மொத்தமாக அதை விலக்குவது வந்து ஒரு அறிவார்ந்த செயலே இல்லை. ரொம்ப உடல் எடை கூட இருக்கு, ரொம்ப அதிக இரத்த கொழுப்பு உள்ள நபர்களாக இருக்காங்க, அவர்களுக்கு மருத்துவம் காரணமாக விலக்கி வைக்கணும்னா அப்பொழுது மட்டும் அதை விலக்கினா போதும்.